Hallelujah. Praise the Lord. வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டாம் அத்தியாயம் நாலாம் வாக்கியத்தில் எபேசு சபைக்கு பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறாரு, ஆதி அன்பிற்குள் வா, ஆதி அன்புக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அதே வேளையில் மூணாவது அத்தியாயத்தில் அந்த லவோதிக்கேயா சபையை பார்த்து பதினஞ்சு பதினாறு வாக்கியங்களை, நீ குளிரும் இல்லை அனலும் இல்லை, குளிராக இருக்கலாம் அல்லது அனலாக இருக்கலாம், நீ குளிரும் இன்றி அனலும் இன்றி இருக்கிற அவனை வாந்தி பண்ணி போட்டுருவேன், வெது வெதுப்பாக இருக்கிறேன்னு ஆண்டவர் சொல்கிறார். அப்போது இந்த நாட்களில் நம்ம அனலாக இருப்போம், கர்த்தருக்கென்று அனலாக இருப்போம், ஆதி அன்பிற்குள் ஓடி வருவோம். ஆமீன். ரோமர் டுவெல்த்து சாப்டர் பன்னிரெண்டாம் அத்தியாயம் பதினோராம் வாக்கியத்தில் நம்ம பார்க்குறோம், அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், இந்த காரியத்தில் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியில் அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். அப்போ ஆண்டவர் ஊழியம் செய்கிற பிள்ளைங்க எப்படி இருக்கணும்? ஆவியில் அனலாக இருக்கணும். ஒருவேளை அனலற்ற வாழ்க்கையாக இருந்துச்சுன்னா இந்த நாளில் நம்ம கமிட் பண்ணி, ஆண்டவரே நான் அனலுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ எனக்கு கிருபை தாங்க, நான் ஆதி அன்பிற்கொள்ள ஆதியில் நான் எப்படி ஜெபிச்சேன், ஆதியில் எப்படி நான் வேதம் வாசிப்பேன், எவ்வளவா நேசித்தேன், ஊழியம் செஞ்சேன், அதெல்லாம் விட்டு பின்மாறி கிடக்கிறேன் ஆண்டவரை சின்ன ரெனியூ பண்ணுங்க ஆண்டவர்னு சொல்லி ஒப்பு கொடுப்போம். ஹல்லேலூயா, ஆமென். ஆதி அன்பிற்குள் வா மகனே, ஆதி அன்பிற்குள் வா மகளே, ஆதி அன்பிற்குள் வா மகனே, ஆதி அன்பினை தா மகளே. உன் கிரியைகள் பிரயாசங்கள் அனைத்தையும் நான் அறிவேனே, உன் கிரியைகள் பிரயாசங்கள் அனைத்தையும் நான் அறிவேனே. எனினும் இன்ன நிலைமையில் விழுந்தாய் என்பதை நினைப்பாயே, எனினும் இன்ன நிலைமையில் விழுந்தாய் என்பதை நினைப்பாயே. என் அண்டை இன்று வருவாயோ, இதயத்தில் இடம் தருவாயோ, என் அண்டை இன்று வருவாயோ, ஜெயத்தை இன்று பெறுவாயோ. ஆதி அன்பிற்குள் வா மகனே, ஆதி அன்பை தா மகனே, ஆதி அன்பிற்குள் வா மகனே, ஆதி அன்பை தா மகளே. நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, அனைத்தையும் நான் அறிவேனே. நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, அனைத்தையும் நான் அறிவேனே.
வாந்தி பண்ணி போடும்படியாய் வெது வெதுப்பாய் நீ இருப்பானே. நான் வாந்தி பண்ணி போடும்படியாய் வெது வெதுப்பாய் நீ இருப்பானே. என் அண்டை இன்று வருவாயோ, இதயத்தில் இடம் தருவாயோ. என் அண்டை இன்று வருவாயோ, ஜெயத்தை இன்று பெறுவாயோ. கமிட் பண்ணுவோமா? ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஆதியில நான் அப்படி இருந்தேனே, முந்தி முந்தி அப்படி இருந்தேன் ஆண்டவரே, முந்தி தீர்க்கதரிசனம் சொன்னேன், முந்தி ஊழியம் செய்வேன், முந்தி நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன். ஓகே, இப்போ எப்படிங்க விஷயம்? ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, ஆதி அன்புக்கு நான் வரேன் ஆண்டவரே, ஆண்டவரே இன்னும் செய்ப்ப ஆண்டவரே, ஆதி அன்பை நான் தரேன் ஆண்டவரே சொல்லி ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா. என் தேவனே உம் அண்டையில் இன்னும் கிட்டி சேர்வேனே. சொல்லுங்க, என் தேவனே உம் அண்டையில் இன்னும் கிட்டி சேர்வேனே. என்ன நிலைமையாயினும் மனம் திரும்பி வருவேனே. என்ன நிலைமையாயினும் மனம் திரும்பி வருவேனே. உம்மண்டை இன்று வருவேனே, இதயத்தில் இடம் தருவேனே. உம்மண்டை இன்று வருவேனே, ஜெயத்தை இன்று பெறுவேனே. கர்த்தர் மறுபடியும் கேட்கிறார். ஹல்லேலூயா. ஆதி அன்பிற்குள் வா மகனே, ஆதி அன்பை நீ தா மகனே. ஆதி அன்பிற்குள் வா மகளே, ஆதி அன்பை நீ தா மகளே. ஆமென். வேதம் சொல்கிறது, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாக இருக்குமாம். ஹல்லேலூயா. முந்தின அனுபவம் இல்லைங்க, ஃப்ரெஷ்ஷுங்க, புதிய திராட்சை ரசம். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. முந்தின அனுபவம் இல்லை, பிந்தின அனுபவம் பெரிதாக இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருக்குள் பலப்படுங்க. ஆதி அன்புக்கு விட இன்னும் greater greater the Lord will renew us according to his will. அவருடைய சித்தத்தின்படி நம்மளை புதுப்பித்து புதுப்பித்து. ஆமென், ஸ்தோத்திரம். குளிரான வாழ்க்கை வேண்டாம். அனலாக இருந்தால் it's okay. அனலும் இல்லை குளிரும் இல்லை. அனலாக இருந்தால் ஒரு ஒரு ஓகே. ரெண்டும் இல்லாமல் வெது வெதுப்பான வாழ்க்கை ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வெது வெதுப்பான வாழ்க்கை நமக்கு வேண்டாம். குளிரும் இன்றி அனலும் இன்றி வெது வெதுப்பான ஒரு வாழ்க்கை வாந்தி பண்ணி போட்டுடுவேன்னு சொல்கிறாரு. இனியாவது நம்ம ஆண்டவருக்கு வைராக்கியமாய் அக்கினியாக ஜெயிப்போமா? நான் அக்கினியை போட வந்தேன் என்று சொன்னார். இந்த கடைசி நாட்களில் மாம்சமான யாவர் மேலே ஆவியை ஊற்றுவேன் என்று சொல்லிட்டார். பரிசுத்த ஆவிக்குள் நிரம்பி, பரிசுத்த ஆவியில் நிரம்பி ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுக்கு கொண்டு செய்வார். ஆமென். ஹல்லேலூயா.